வணக்கங்க. ButhagaSiragugal புத்தக கடையிலிருந்து நான் தயாஜி. இது கவிதைகள் சொல்லவா. எனக்கு பிடித்த, நான் வாசித்த கவிதைகளில் எனக்கு பிடித்த, நான் ரொம்பவும் ரசித்த கவிதைகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு களம்தான் கவிதைகள் சொல்லவா. இந்த கவிதைகள் சொல்லவா அங்கத்தில் நான் பகிர்ந்து கொள்ளக்கூடிய கவிதைகளை நீங்களும் வாசித்து உங்களுடைய அனுபவங்களை என்னோடு பகிர்ந்து கொண்டிருக்கின்றீர்கள். உங்களுக்கு இந்த வேளையில் நான் எனது நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னதான் ஒரே கவிதையை நாம் இருவருமே வாசித்தாலும் கூட நாம் இருவரின் அனுபவத்துக்கு ஏற்ற மாதிரி, நம்முடைய சிந்தனைக்கு ஏற்ற மாதிரி, நம்முடைய வாழ்வியலுக்கு ஏற்ற மாதிரி அந்த கவிதை இன்னொரு பரிணாமத்தை நிச்சயமாக அடையும். அதுதான் இந்த உரையாடலின் முக்கியத்துவமாக அமைந்திருக்கிறது. இன்றும் ஒரு கவிதையை நான் உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறேன். அதற்கு முன்பாக, உங்களுக்கு எழுத்தாளர் ஆகணும்னு ஆசை இருக்கா? அதற்கு நிறைய பட்டறைகள், நிறைய குழுக்கள் எல்லாமே இருக்காங்க, இயங்கிக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு கவிதை எழுத ஆசை இருக்கா? ஆர்வம் இருக்கா? அதற்கும் பட்டறை வைக்கிறதுக்கும் உங்களை ஊக்குவிக்கிறதுக்கும் நிறைய பேர் இருக்காங்க. உங்களுக்கு தெரியுமா? இதன் மூலமாக ஏதாவது நடக்கும்னு நினைக்கிறீங்களா? இவர்களால் உங்களை எழுத வைக்க முடியும்னு நீங்க நம்புறீங்களா? முதல்ல அவங்களே இது நம்புறதில்ல. இது ஒரு விளையாட்டு மாதிரி செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க எல்லோருமே. வாங்க உங்களுக்கு இந்த பட்டறை வைக்கிறோம், வாங்க உங்களுக்கு அந்த பட்டறை வைக்கிறோம், நீங்கள் கதை எழுதணுமா இங்கே வாங்க, நீங்கள் கவிதை எழுதணுமா இங்கே வாங்க, நீங்கள் நாவல் எழுதணுமா இங்கே வாங்க, இப்படின்னு உங்களுக்குள்ள இருக்கிற உங்களுடைய ஆர்வத்தை தூண்டி அவங்க லாபம் சம்பாதிச்சுக்கிறாங்க அல்லது அவர்கள் லாபம் அடைகிறாங்க, உங்களை பயன்படுத்திக்கிறாங்க அப்படின்னு கூட சில பேர் சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். உண்மையிலேயே இந்த பட்டறைகள் மூலமாக ஒருவனை எழுத்தாளராக உருவாக்க முடியுமா? ஒருவனை நாவல் எழுத வைக்க முடியுமா? ஒருவனை கவிதை எழுத வைக்க முடியுமா? எனக்கு அதுலேயும் ஒரு சந்தேகம் இருக்கு. ஏன்னா இந்த எல்லாவற்றுக்குமே, குறிப்பாக இந்த எழுத்து சம்பந்தமான எல்லாவற்றுக்குமே இருக்கிற ரொம்பவும் அடிப்படையான அஸ்திவாரமாக இருக்கிறது என்னன்னா வாசிப்பு. உங்களை வாசிக்க சொல்லாத எந்த ஒரு பட்டறையுமே பயனற்ற பட்டறை தான். நீங்கள் வாங்க, இதான் கதை எழுதணும்னு நான் உங்களுக்கு சொல்லித்தரேன்னு யாராவது சொல்லி கதை எப்படி எழுதுறதுன்னு அவங்களால சொல்லி உங்களை கதை எழுத வச்சா கூட உங்களால் அவங்க என்ன சொன்னாங்களோ அதை தான் செய்ய முடியுமே தவிர அதை தாண்டி உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த படைப்பாற்றலை வெளியே கொண்டு வர முடியாது. ஏன்னா இவர்கள் யாருமே உங்களை வாசிக்க சொல்லலை. ஏன்னா நீங்கள் வாசித்தீர்கள் என்றால் இங்கு இருக்கக்கூடியவர்கள் எப்படிப்பட்டவர்கள், அவங்க எப்படியெல்லாம் நம்மளை ஏமாத்துறாங்க அப்படின்னு நமக்கு தெரிஞ்சிடும். அதுவும் இல்லாமல் நம்மால் ஒரு 5 பக்கத்துக்கு கதை மாதிரி எதையோ ஒன்று அல்லது கவிதை மாதிரி எதையோ ஒன்று எழுத முடியுது. அதுக்கு நமக்கு நேரம் இருக்குது. நம்முடைய மூத்த படைப்பாளிகள் அல்லது நம்முடைய நண்பர்கள் அவர்கள் எழுதியிருக்கக்கூடிய 3 பக்க கதையையோ அல்லது 1 பக்க கவிதையையோ படிக்கிறதுக்கு நமக்கு நேரம் இல்லை.
எவ்வளவு பெரிய ஆச்சரியமான விஷயம் இது. நமக்கு மற்றவர்களுடைய எழுத்துக்களை படிக்க நேரம் இல்லைன்னா நாம் எதுக்கு எழுதுறோம்? நாம் எழுதுறத யார் படிப்பாங்கன்னு நம்ம நம்பிக்கிட்டு இருக்கோம். ஆக நீங்கள் சிறுகதை எழுத வேண்டுமா? நீங்கள் நாவல் எழுத வேண்டுமா? நீங்கள் கவிதை எழுத வேண்டுமா? அந்த அந்த துறையில் இதற்கு முன் யாரெல்லாம் எழுதியிருக்காங்கன்னு பாருங்க. அவங்க என்னவெல்லாம் எழுதியிருக்காங்கன்னு பாருங்க. ஏன் அவங்க அதை எழுதியிருக்காங்கன்னு பாருங்க. அதன் பிறகு அதை நீங்கள் கண்டறியுங்க, கேள்வி கேளுங்க. அதன் பிறகு உங்களுக்குள் இருக்கிற எழுத்தாளரை நீங்கள் வெளியே கொண்டு வரலாம். கதை எழுதுவதற்கு முன்பாக நம்ம கதையை வாசிச்சிருக்கணும். கவிதைகளை எழுதுவதற்கு முன்பாக கவிதைகளை வாசித்து ஒரு உரையாடல் நம்ம நடத்தியிருக்கணும். நாவல்களை எழுதுவதற்கு முன்பாக, இந்த பட்டறைகளுக்கு போவதற்கு முன்பாக, இந்த மாதிரி இந்த பிரம்மாண்டத்தில் நம்மளும் ஒரு அங்கமாக நம்ம முன்னிறுத்துவதற்கு முன்பாக எந்தெந்த நாவலை நம்ம வாசிச்சிருக்கோம், நம்ம வாசித்த நாவலில் எது நம்மை பாதித்தது, அல்லது அந்த நாவலை எப்படியெல்லாம் சிறப்பாக எழுதியிருக்கலாம், அந்த நாவல் எழுதிய எழுத்தாளர் அந்த நாவலில் என்ன சொல்லியிருக்கிறார், ஒரு வாசகனாக அது நமக்கு புரியுதா இல்லையா அப்படின்ற கேள்விகளை கேட்பது தான் அடிப்படை. அதை விட்டுட்டு அடுத்து என்ன சொல்ல போறோம்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா? வாங்க இன்றைய கவிதைகள் சொல்லவா அங்கத்திற்கு போகலாம். மீண்டும் சின்ன நினைவுறுத்தல் தாங்க. நீங்கள் எழுத வேண்டும் என்றால் அதற்கான பட்டறைகள், அதற்கான குழுக்கள், அதற்கான பெரிய பெரிய பிரம்மாண்டங்களுக்கு போவதற்கு முன்பாக வாசியுங்கள். கொஞ்சம் வாசிக்க ஆரம்பிங்க. இருக்கிற கொஞ்ச நேரத்தில் ஏதாவது ஒன்று வாசிங்க. வாசிச்சது குறித்து முடிந்தால் உரையாடுங்க, அல்லது உங்களுக்குள்ளே நீங்கள் அதை வாசிச்சதை ஒட்டி பேசுங்க. உங்களுக்குள்ளே இருக்கிற எழுத்தாளன் டக்குன்னு வெளியே வருவான். நீங்கள் அவனை இந்த மாதிரி பட்டறைகளுக்கு அனுப்பியோ, சில பேரோட ரொம்ப நெருக்கமாக இருந்தோ, சில பேர் சொல்கிறதுக்கெல்லாம் ஆமாசாமி போட்டுக்கிட்டு இருந்தோ இருந்தாலும் கூட அவன் வெளியே வருவான். ஆனால் அவன் எழுத்தாளனாக வரமாட்டான், வேற யாரோ ஒரு ஆளாக தான் வருவான். ஆக அடிப்படையாக இருப்பது வாசிப்பு. இதற்கும் இன்னைக்கு நான் சொல்ல போகிற கவிதைக்கும் ஒரு பெரிய ஒற்றுமை இருக்குது. அது என்ன தெரியுமா? நீங்கள் குழந்தையாக மாறினால் மட்டுமே குழந்தையை புரிந்து கொள்ள முடியுங்க. நீங்கள் சிறுவனாக மாறினால் மட்டுமே சிறுவர்களுடைய மனநிலைக்கு நீங்க போக முடியும். நம்முடைய பால்யத்துக்கு நம்ம எப்படி போவோம்? ஒரு சிறுவனோடு பந்து விளையாடும் பொழுது நாம் நம்முடைய பால்யத்தில் விளையாடிய பந்து நமக்கு நினைவுக்கு வரும். ஒரு குழந்தைய, ஒரு சிறுவனை, ஒரு சிறுமியை நம்ம செல்லம் கொஞ்சும் போது நம்மை செல்லம் கொஞ்சிய யாரோ ஒருடைய முகம் நமக்கு வரும். அது நமக்கு ஒரு குதூகலத்தை கொடுக்கும். நம்ம என்ன பண்றோம்? எல்லாருக்கிட்டையுமே நம்ம ஒரு வீரப்பான ஒரு ஆளா இருப்போம். அப்படி இல்லாம குழந்தையுடன் பழகும்போது குழந்தையாக இருப்போம். சிறுவர்களோடு விளையாடும் போது சிறுவர்களாக இருப்போம்.
ஏன்னா அது அவர்களுடைய பால்யத்துக்கு மட்டுமல்ல, நம்முடைய கடந்த கால, நம்முடைய இளம் வயது, நம்முடைய பால்யத்தின் நினைவுகளுக்கு அது ஒரு சிறிய ஒரு தங்க முலாம் பூசுன்னு வச்சுங்களேன், அது ஒரு மாதிரியா ஜொலிக்கும் இல்லையா? அந்த மாதிரி தான். இன்றைய கவிதைகள் சொல்லவாங்கத்தில் பூவிதழ் உமேஷ் எழுதியிருக்கக்கூடிய மற்ற விலங்குகள் என்னும் கவிதை தொகுப்பிலிருந்து ஒரு கவிதை. நான் இந்த இன்றைய காணொலியில் நான் ஆரம்பத்திலிருந்து பேசிய எல்லாவற்றுக்குமே பொருந்தக்கூடிய ஒரு கவிதை தான். அல்லது இந்த கவிதைக்காக அதெல்லாம் சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு நான் தள்ளப்பட்டிருக்கேன்னு சொல்லலாம். தூங்கும் கல் என்ற தலைப்பில் பூவிதழ் உமேஷ் இந்த கவிதையை எழுதியிருக்காருங்க. கல் எப்படி தூங்கும் கேள்வி வருது தானே, அதற்கான பதிலையும் எழுத்தாளர் சொல்லியிருக்கார். தூங்கும் கல். ஒரு சிறுவன் கைக்குட்டையால் ஒரு கல்லை மூடி, ஒரு சிறுவன் கைக்குட்டையால் ஒரு கல்லை மூடி கல் தூங்குகிறது என்று கூறினான். கல் தூங்குகிறது என்று கூறினான். உண்மையா என்று சரிபார்த்தேன். உண்மையா என்று சரிபார்த்தேன். கல் தூங்கியது. கவிதையை முடிச்சிட்டாரு பாருங்க. தூங்கும் கல். ஒரு சிறுவன் கைக்குட்டையால் ஒரு கல்லை மூடி கல் தூங்குகிறது என்று கூறினான். உண்மையா என்று சரிபார்த்தேன். கல் தூங்கியது. இந்த கல் தூங்கியது அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா? அப்படி சொல்லும் பொழுது அங்கு ஒரு சிறுவன் மட்டும் இல்லை, அந்த கல்லை மூடிய சிறுவன் மட்டுமல்ல, அதை கல் தூங்குவதை பார்த்த நாமும் கூட அங்கு சிறுவர் தான். ஆக ஒரு சிறுவரோடு பேசும் பொழுது அவர்களாகவே நம்ம மாறணும். ஒரு குழந்தையை கொஞ்சும் பொழுது குழந்தையாகவே நம்ம மாறணும். அதே மாதிரி தான் ஒரு கதையை எழுதுவதற்கு முன்பாக நம்ம வாசிச்சிருக்கணும். நாம வாசித்தால்தான் நம்மை வாசிப்பார்கள். இதுதான் அடிப்படை. இன்றைய கவிதைகள் சொல்லவா அங்கத்தில் மற்ற விலங்குகள் என்னும் கவிதை தொகுப்பிலிருந்து பூவிதழ் உமேஷ் எழுதியிருக்கக்கூடிய தூங்கும் கல் என்ற கவிதையை நாம் பார்த்தோம். மீண்டும் அடுத்த கவிதைகள் சொல்லவா அங்கத்தில் மேலும் ஒரு கவிதையோடு உங்களை சந்திக்கின்றேன். ButhagaSiragugal புத்தக கடையிலிருந்து நான் தயாஜி. நன்றி, வணக்கம்.